அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. சிந்து பைரவியில் பார்த்தீங்கன்னா போயும் போயும் ஊர் உலகத்தில் ஆஸ்பத்திரியே இல்லாத மாதிரி நம்ம சிவாவுக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடுது. அதே அந்த சினேகா ஆஸ்பத்திரிக்கு தான் போகிறாங்க. அள்ளி அணைச்சிக்கிட்டு ஐயோ டாக்டரே டாக்டரேன்னு நம்ம சிந்து தவிச்சு துடிச்சு போய் அங்கே கொண்டு போகிறாங்க. சினேகா அவங்க அப்பா எல்லாம் பார்க்குறாங்க. ஏற்கனவே அவங்க தான் திட்டம் போட்டு பண்ணது. அதே ஆஸ்பத்திரிக்கு போனால் அவங்க பார்ப்பாங்களா என்ன? எதுக்கு இங்கே கூப்பிட்டு வந்தீங்க, ஏன் இங்கே கூப்பிட்டு வந்தீங்க, அதெல்லாம் முடியாது, இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு சினேகா கத்துறாங்க. சிந்து என்ன பண்ணுறாங்க, தயவு செஞ்சு கெஞ்சி கேட்குறேன், உன் பழைய பகையெல்லாம் தூக்கி போட்டுரு, டாக்டர் எவ்வளோ உங்கள் ஆஸ்பத்திரிக்கு நல்லது பண்ணியிருக்காரு, அவர் நல்ல மனுஷன், ப்ளீஸ் கெஞ்சி கேட்குறேன், ஏதாவது பண்ணு அப்படிங்கிறாங்க. ஏதாவது பண்ண நான் ஏன் பண்ணணும், எதுக்கு உனக்கு பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ப்ளீஸ் சினேகா, நீ என்ன சொன்னாலும் கேட்குறேன். ஓ என்ன சொன்னாலும் கேட்பியா அப்படிங்கிறாங்க. கேட்குறேன் ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நீலாம் கேட்க மாட்ட. அங்கே இருக்கிற வேலை பார்க்குறவங்க எல்லாரும் ஓடி வராங்க, டாக்டர்ஸ் எல்லாம். Doctor doctor please, Siva doctor ரொம்ப நல்லவர், அவருக்கு உதவி பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்னேகா வந்துட்டு, இங்கே பாருங்கள், அன்னைக்கு அந்த சுல்லானோட அம்மாவுக்கு நீங்கள் எல்லாம் என் பேச்சை மீறி பண்ணீங்க, அன்னைக்கே நான் உங்களை வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கணும், போனா போயிட்டு போகுதுன்னு பாவம்னு இருக்க வச்சேன். ஆனால் இன்னைக்கு என் பேச்சை மீறி இவங்களுக்கு நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக வேலையே இருக்காது அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல டாக்டர், அவங்கள காப்பாற்றிட்டு நாங்கள் வேலையெல்லாம் போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. என்ன இப்படியெல்லாம் பண்ணுதுங்களே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே பேசி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அவங்க அப்பனும் மகளும், இங்கே பாருமா, இவளை காப்பாற்றிட்டு இவனை காப்பாற்றிட்டு சிந்துவை சிவாவோட வாழ்க்கையிலேருந்து விரட்டணும், அதனால் நீ என்ன பேசுனா நீ என்ன சொன்னாலும் கேட்குறேன்னு சொல்லியிருக்கல்ல, அதுக்கு சரின்னு சொல்லி எழுதி வாங்கிட்டு ம் பண்ணு அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வைத்தியமும் பண்ணுறாங்க. அங்கே சிந்து வந்து வீட்டுக்கு எல்லாருக்கும் தகவல் சொல்லுது. எல்லாரும் அலறி அடித்து ஓடி வர்றாங்க. என்னமாச்சு ஏதுமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, பூ வாங்கத்தான் போனார், எல்லாம் என்னால் தான் என்னால் தான் அடிச்சுக்கிட்டு அழுகுது, எல்லாம் உன்னால தாண்டி, என்னை மட்டும் கல்யாணம் பண்ணியிருந்தா எப்படி இருந்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பிள்ளை பேசுது. அடுத்து பார்த்தா ஆளாளுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்க்குறாங்க. ஐயோ என் பிள்ளைக்கு ஒன்றும் ஆகக்கூடாது அப்படின்னு மகா இங்கே துடிக்குது. அண்ணா பொண்ணையும் தவிக்கிறாங்க. வேண்டாத தெய்வம் இல்லை, எல்லாரும் தவிச்சிட்ருக்காங்க. ட்ரீட்மெண்ட்டு நல்லபடியாக முடிஞ்சிருது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கண்ணு முழிப்பார் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சிவாவை சுற்றி எல்லாரும் இருக்கிறாங்க. ஸ்னேகாவும் நிற்கிது. கண்ணை முழிக்கிறாரு. சிவா சிவான்னு அன்னபூர்ணிலேருந்து எல்லாரும் துடிக்கிறாங்க, கதறாங்க. உனக்கு ஒன்றும் இல்லைப்பா, உனக்கு ஒன்றும் இல்லைப்பா, நீ நல்லா ஆயிட்டில்ல, நல்லா ஆயிட்டில்ல, நல்லா ஆயிட்டில்ல அப்படின்னு எல்லாரும் பார்க்க சிவா என்ன பண்ணுறாரு, இப்படி பார்க்குறாரு. சிந்து போயிட்டு டாக்டரே உனக்கு ஒன்றும் இல்லை டாக்டரே, உனக்கு ஒன்றும் இல்லை டாக்டரே அப்படிங்கிறாங்க. ஆனால் சிவா சிந்துவை கண்டுக்காமல் அப்படி பார்க்குறாரு. தள்ளி கொஞ்சம் நிற்கிற சிந்து ஸ்னேகாவை பார்க்குறாரு. ஸ்னேகாவை பார்த்து அப்படியே கண்ணை அசைக்கிறாரு, கையை நீட்டி கூப்பிடுறாரு. பக்கத்தில் வருது ஸ்னேகா. டாக்டர் சிவா அப்படின்ட்டு வர, ஸ்னேகா எனக்கு என்னாச்சு, நான் ஏன் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல, எப்படி பார்க்குறாங்க எல்லாரும். உனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஆக்சிடெண்ட்டா, எப்படி என்னண்டு அப்படிங்கல. சிந்து உடனே எனக்கு பூ வாங்க வந்த, அதனால தான் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. உனக்கு நான் பூ வாங்கினேனா, உனக்கு ஏன் சிந்து நான் பூ வாங்கணும் அப்படின்னு கேட்க தூக்கி வாரி போடுது சிந்துக்கு. இல்லை டாக்டரே, எனக்கு நீ பூ வாங்க போங்க பாரு, உனக்கு ஏன் நான் பூ வாங்கணும்? ஸ்னேகா என்ன சொல்கிறது இந்த பிள்ளை அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. ஸ்னேகாவுக்கு ஒரு மாதிரி ஆகுது. ரிப்போர்ட் பார்க்குறாங்க. ரிப்போர்ட்டெல்லாம் வாங்கி வேகமாக பார்த்த உடனே அவங்களுக்கு தெரியுது, ஆஹா இவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது எல்லாம் மறந்து போச்சு. சிவாவுக்கு சுய நினைவு ஒரு வருஷத்துக்கு, அதாவது கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரை தான் நினைவு இருக்குது. சிந்து வந்து ஃப்ரெண்டு அப்படிங்கிற முறையில் தான் அவருக்கு நினப்பு இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. சந்தோஷம், ஹாப்பியாகிறாங்க. அதனால தான் நம்மளை கூப்பிட்டு வச்சு விசாரிக்கிறாரா அப்படின்னு பார்த்து சந்தோஷப்படுறாங்க. உடனே டக்குன்னு அப்படியே அந்த பல்ட்டி அடித்து ஸ்னேகா என்ன பண்ணுது, சிவா உனக்கு ஒன்றும் இல்லை சிவா, நான் இருக்கேன் சிவா அப்படிங்கிற. அம்மா ஸ்னேகா நீ இருக்கீங்கிற தைரியத்தில் நான் இருக்கேன், எனக்கு ஒன்றும் இல்லையே, என்னை காப்பாற்றிட்டியா, எனக்கு இப்போ நல்லா தானே இருக்கேன். ஆமாம் சிவா நீ நல்லா இருக்க, இந்த பாரு உங்கள் அம்மா உங்கள் பெரியம்மா எல்லாம் இருக்காங்க அம்மா அப்படின்னு சொல்ல மகாவுக்கு சந்தோஷம் தாங்கலை. ஐயோ நம்மளை பார்த்து அம்மான்னுட்டான், சிந்து ஸ்னேகாவை கூப்பிட்றான், சிந்து உனக்கு எதுக்கு நான் போவாங்கன்னு கேட்குறேன் அப்படின்ட்டு அன்னபூர்ணிக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. என்ன சிந்து உன்னை தெரியலைங்கிறான் அப்படிங்கல. ஆமாம் அப்படிங்கிறாங்க. அப்போ டாக்டர் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த ஆப்ரேஷன் பண்ணாங்க இல்லையா, அவங்களையும் சீஃப் கெஸ்ட்டு அப்படி இப்படின்னு இருப்பாங்க இல்லையா. சிவா சாருக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது எதுவும் இப்போ நடந்தது எதுவும் ஞாபகம் இல்லை, முன்னாடி உள்ளதான் ஞாபகத்தில் இருக்குது அப்படிங்கிறாங்க. கல்யாணம் ஆனதே அவருக்கு தெரியல, இப்போதைக்கு அதை நீங்கள் ஞாபகப்படுத்தினீங்கன்னா அவர் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டுறாங்களா, அதனால எதுவும் சொல்ல முடியலை. சிவா பார்க்குறாரு, சிந்து வந்து பக்கத்தில் நிற்கல, தள்ளிக்க சிந்து அப்படின்ட்டு சிவா சிந்து ஸ்னேகா இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாரு. ஸ்னேகா பக்கத்தில் வராங்க. எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, தலை வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் பிடிச்சி விட்றியா அப்படிங்கிறாங்க. தலையெல்லாம் கட்டு போட்டுருக்கு இருந்தாலும் லைட்டாக அப்படி பிடிச்சி விட்றாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒன்றும் இல்லையே, எனக்கு ஒன்றும் இல்லையே, உனக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. நீ என் பக்கத்துல இரு ஸ்னேகா அப்படின்னு சொல்ல இதெல்லாம் பார்த்துட்டு மகாவுக்கு சந்தோஷம் தாங்கலை, அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிவா நீ இரு சிவா, உனக்கு நான் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கேன் சிவா, நான் இருக்கேன், நீ ஏன் பயப்படுற சிவா அப்படின்னு நெத்தியில் போய் முத்தம் கொடுக்குது. Thank you அப்படிங்கிறாங்க. உனக்கு நான் சாமி கும்பிட்டு விபூதி எடுத்துகிட்டு வரேன். சரி ஸ்னேகா அப்படிங்கிறாரு சிவா. சிந்துக்கு அப்படியே ஒன்றும் பண்ண முடியலை. அன்னபூர்ணி உண்மையை சொல்ல போகிறாங்க. ஆனால் சிந்து இருந்துட்டு, அத்தை வேணாம் அத்தை, டாக்டர் சொன்னதை கேட்டிங்களா, கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சு அவர் உயிருக்கு ஆபத்தான், எனக்கு அவர் உயிரோடு இருந்தால் போதும், என் கூட வாழ்கிறங்கிறது கூட அப்புறம், வேணாம் அத்தை அப்படிங்கிறாங்க சிந்து. எப்படிம்மா அவன் உன் கண்ணு முன்னாடியே கட்டின பொண்டாட்டியை விட்டுட்டு அவளை ஸ்னேகா ஸ்னேகான்னு தாங்குறான், ஐயோ இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கிடையில் பைரவி அப்பா அம்மா, அதாவது சிந்துவோட அப்பா அம்மா வந்துடுறாங்க. என்ன மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை அப்படிங்கிற சிந்து பா சிவா பார்க்குறாரு. நீங்கள் எதுக்கு என்ன மாப்பிள்ளை மாப்பிள்ளைங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. ஏன்னா பைரவி ஆறுமுகத்துக்கும் கல்யாணம் ஆனது தெரியாது இல்லையா, அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இல்லை என்ன மாப்பிள்ளை, உங்களை மாப்பிள்ளை தானே சின்ன வயசுலேருந்தே கூப்பிட்டேன் அப்படின்னு கொஞ்சம் சமாளிச்சிடுறாரு. ஏன்னா அன்னபூர்ணி சொல்லிடுறாங்க, சிவாவுக்கு பழைய நினைவு இல்லை, தெரிஞ்சால் இதாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்களா, உயிருக்கு ஆபத்துன்னு, அதனால உண்மையை சொல்லாதீங்கன்னு கெஞ்சி கேட்டு தான் அனுப்புகிறாங்க. ஆனாலும் மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு அவருக்கு வாய் வந்துடுது.
அதுக்கப்புறம் அப்படியே ஒரு மாதிரியா பார்க்க சிந்து ஓரமாக நின்று அழுகுறாங்க. ஏய் சிந்து, என்ன அழுகுற, எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது, என் ஸ்னேகா என்ன காப்பாத்திடுவா அப்படின்னு சொல்லவும் சிந்துனால ஒன்றுமே பண்ண முடியல. ஸ்னேகா பார்க்குது, போதுமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு விபூதி எடுத்துகிட்டு வருது. சிவா இந்தா உனக்காக நம்ம நம்ம வேண்டிக்கிட்டு போ, நம்ம எப்பவும் போமே அந்த கோயிலில் போயிட்டு உனக்கு இது விபூதி எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி, தள்ளுங்க தள்ளுங்க, கூட்டம் கூட்டாதீங்க, எல்லாரும் வெளில போங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வெளில போக சொல்கிறாங்க. விபூதி எடுத்து வைக்கிறாங்க. ஆன்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு மகாவை பார்க்குது இந்த ஸ்னேகா பிள்ளை. உடனே ம் ஸ்னேகா சாதிச்சிட்டே, நான் என்ன ஆன்ட்டி பண்ணேன், கடவுள் நம்ம பக்கம் இருக்கா ஆண்டி. ஆமாம்மா, நீ எவ்வளவோ போராடி பார்த்த அவளை எப்படியாவது வெட்டி விடணுன்ட்டு, ஆனால் ஆண்டவனா விரட்டி விட்டேன் பாத்தியா, என் புள்ள மனசுல நீ தான் அடியில் இருக்கிற, அடி மனசுல நீ இருக்கிறனால தான் உன்னை மட்டும் நினைவுல இருக்கு, சூப்பர்மா அப்படிங்கிறாங்க மகா. ஆமா ஆண்டி, இதை நான் விட மாட்டேன், அதுலேயும் உயிருக்கு ஆபத்துன்னு டாக்டர் சொல்லிட்டாங்கல்ல. நிஜமாமா? நிஜமாலாம் இல்லை ஆண்டி, அது நாங்களாம் சும்மா சொன்னது, உயிருக்கெல்லாம் ஆபத்து வராது சொன்னால் ஒன்றும் இல்லை, ஆனால் அவள் வாட்டுக்கு சொல்லிவிட்டாளுங்கன்னா அதனால தான் அப்படி ஒரு பொய்யை சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே, சூப்பர் கில்லாடிதான் ஸ்னேகா, உங்ககிட்ட பார்த்துருக்கணும் ஆண்டி, அதெல்லாம் உங்ககிட்ட அப்படி நான் பண்ணுவேனா அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு இன்னொரு வைர நெக்லஸ் பார்சல் அப்படிங்கிற மாதிரி பார்க்குது, இன்னொரு பொங்கல் பார்சல்ங்கிற மாதிரி சூப்பர்மா அப்படின்ட்டு போகுது. அவங்க எல்லாரையும் வெளியில் அனுப்பிட்டு பார்த்தா சிவா கிட்ட போயிட்டு பேசுது. சிவா உனக்கு இனிமேல் ஒன்றும் ஆகாது சிவா, நான் இருக்கேன் சிவா அப்படிங்கல. Thanks Sneha, நீ மட்டும் இல்லைன்னா என்ன இருக்கும் அப்படிங்கிறாங்க. மகா என்ன பண்ணுறாங்க, டேய் உனக்காக இவ எவ்வளோ துடிச்சா தெரியுமா, கோயிலில் அவ்வளோ வேண்டுதல் வச்சுருக்காடா, நீ கவலையே படாதடா, உனக்கு ஏற்ற ஜோடி ஸ்னேகா தான்டா, உனக்கு நல்லா ஆனோன்னு சீக்கிரம் ஸ்னேகாவுக்கு உனக்கு கல்யாணம் நடக்கணும்டா அப்படின்னு சொல்ல, சரிம்மா எனக்கு நல்லா ஆனோன்னு நான் பெரியம்மாட்ட சொல்லி ஸ்னேகா கழுத்தில் நான் தாலியை கட்டுறேன் கூடிய சீக்கிரமே போதுமா அப்படின்னு சொல்ல, அப்பா முருகா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஸ்னேகாவோட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு நான் வெளியில் போகிறேன் அப்படின்ட்டு வெளில போகுது. வெளியில் எல்லாரும் அழுதுட்டு இருக்காங்க. நீ கவலைப்படாதம்மா, ஆண்டவன் உன்னை கைவிட மாட்டான்னு சிந்துவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அடி போங்கடி, கடவுள் எங்கே பக்கம் இருக்காண்டின்னு மகா சொல்லிட்டு போகுது இங்கிட்டு. இந்த பக்கம் சிவாவோட ஸ்னேகா ஜல்லா அப்படியே சந்தோஷத்தில் சந்தோஷத்தில் உச்சி மூடுறாங்க. சிவா சிவா நீ எனக்கு கிடைச்சிட்ட, ஏன் நான் உனக்கு எப்போ தானே அப்படிங்கிற மாதிரி முத்தம் கொடுக்குறாங்க. அடுத்த அன்னபூர்ணி அந்த உண்மையிலே தெய்வம் இருந்தால் அவனுக்கு சுய நினைவு வரணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.